மானுட வசந்தம் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கேள்வி என்னென்றால், சர்வ சமய வழிபாட்டை முஸ்லிம்கள் ஆதரிப்பதில்லை ஏன்?
சகோதரி அவர்கள் கேட்கிற கேள்வி, சர்வ சமய வழிபாடுகளை முஸ்லிம்கள் ஆதரிப்பதில்லை ஏன் என்று கேட்கிறார். இந்த கேள்வியிலும் ஒரு சரியும் இருக்கிறது, ஒரு தவறும் இருக்கிறது. இதில் சர்வ சமய வழிபாட்டு தலங்களை அமைப்பதை முஸ்லிம்கள் விரும்புவதில்லை. சர்வ சமய வழிபாட்டு தலங்கள் ஒரு இடத்துல எல்லாரும் கூடி ஒரு எல்லா மத சின்னங்களையும் வைத்துக்கொண்டு ஒரு வழிபாட்டை நடத்துவதை முஸ்லிம்கள் விரும்புவதில்லை. காரணம், கொள்கைகள் வேறுபடுகின்றன. இறைவனை பற்றி இஸ்லாத்தினுடைய கருத்து வித்தியாசமானது. உருவமே இல்லாதவன் என்று இறைவன் சொல்லி, அப்படி இருக்கும்போது உருவமுள்ள ஒரு இறைவனுடைய வழங்குகின்ற ஒரு வழிபாட்டிலே ஒரு முஸ்லீம் எப்படி கலந்து கொள்ள முடியும்? ஆகவே இறைவனை பற்றிய கருத்தோட்டங்கள் மாறுபடுகின்றன, வழிபாட்டு முறைகளும் மாறுபடுகின்றன இல்லையா? ஒவ்வொரு சமயத்திற்கும் ஒரு வழிபாட்டு முறை இருக்கு. இவர் சாஷ்டாங்கமா விழுந்து வழங்குகிறார், அவர் ஆராதனை செய்கிறார், அவர் பூ கொண்டு வருகிறார், அவர் பழம் கொண்டு வருகிறார். இப்படி ஒவ்வொரு மதத்திற்கும் இடையே ஆச்சார முறைகளிலே பல்வேறு வகையான வேறுபாடுகள் இருக்கிற போது ஒரு பொதுவான ஒரு இடத்திலே எல்லா சமயத்தோரும் கூடி வழிபடுவது என்பது கடினமான ஒரு காரியம். ஆனால் பொதுவான பிரார்த்தனை செய்யலாம். எந்த கடவுள் பேரையும் சொல்றதில்லை, இந்த கடவுள் பேரையும் சொல்றதில்லை. பொதுவாக இறைவா ஒரு பொது பிரார்த்தனை, எந்த கடவுளையும் சொல்லாமல், எந்த வழிபாட்டு முறையும் அமைத்துக் கொள்ளாமல், எந்த உருவங்களையும் அங்கே வைக்காமல் பொதுவாக இறைவனை நாம் பிரார்த்தனை செய்கிறோம் என்ற சர்வ சமய வழிபாட்டில் முஸ்லிம்கள் கலந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பல்வேறு இது போன்ற தருணங்களில் அழைப்புகள் வருகிற போது நானும் கலந்து கொண்டு அதுபோன்ற நிகழ்ச்சிகளிலே பொதுவான பிரார்த்தனைகளிலே எந்த கடவுளுடைய பெயரையும் குறிப்பிடப்படாமல் பொதுவாக இறைவா, கடவுள், ஆண்டவன் என்ற வார்த்தைகளை பயன்படுத்தி சொல்லப்படுகிற பிரார்த்தனையில் கலந்து கொள்வதிலே எங்களுக்கு எந்த தடையும் இல்லை.